நண்பர்களே, உங்கள் யாருக்காவது நாள்பட்ட நிலையில் ஏதாவது மூலம் பௌத்திரம் இது மாதிரியான பிரச்சனை இருக்கா? கவலையே வேண்டாங்க. ஒரு சின்ன மூலிகை தான் நான் உங்களுக்கு அடையாளம் காட்ட போகிறேன். அந்த மூலிகையை மட்டும் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து இந்த மூலம், அந்த மூலத்தோட ஃபைனல் ஸ்டேஜ், அந்த பௌத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபிஸ்டுலா, இது மாதிரியான பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு சிறப்பான தீர்வை தரக்கூடிய மூலிகை தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய குப்பை மேனி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை அது. இந்த மூலிகையை வந்து பூனை வணங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குப்பையாக இருக்கக்கூடிய மேனியை துலங்கச் செய்வது, அதாவது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கக்கூடிய தன்மை தான் இந்த குப்பை மேனிக்கு உண்டானது. இப்போ இந்த பௌத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபிஸ்டுலாவுக்கு இதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த குப்பை மேனியை வந்து வேரோட பிடுங்கி சமூலமாக எடுத்துக்கணும். அதை சுத்தம் பண்ணி அந்த சுத்தம் பண்ணினதை இடித்து நல்லா வஸ்ரகாயம் பண்ணிக்கணும். அந்த வஸ்ராயம் பண்ணக்கூடிய பொடி கூட தேவையான அளவுக்கு திப்பிலி பொடி, அதை வந்து பாலில் பிட்டவியல் பண்ணணும். திப்பிலியை பிட்டவியல் பண்ணி அந்த திப்பிலி பொடி, இந்த குப்பை மேனி பொடி, இதை ரெண்டும் நாம வந்து ஒரு ஈக்குவேஷன் பிரகாரம் இதை நாம் பயன்படுத்தி காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரமும் காலையில் வெறும் வயிற்றுல நெய்யில் குழப்பி சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஸ்டுலா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சனை உங்களுக்கு தீரும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மூலிகை தான் இப்போ நாம் பார்க்குறது. கண்டிப்பாக இந்த பௌத்திரம் இந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்க உணவு முறை பத்தியம் இருக்கணும். கோழி, மீன், கருவாடு, கத்தரிக்காய் இது மாதிரியான உணவு முறைகளை தவிர்த்துட்டு இந்த நான் சொன்ன வழிமுறையில் இந்த சூரணத்தை பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நலம் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.